ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், கிரக பயிற்சி கொடுக்கிறோம், தமிழ் மாத பலன் கொடுக்கிறோம். இதுல முக்கியமான பலன் ஆனி மாத பலன். ஏன்னா இது உபய மாதம் சொல்லுவாங்க இந்த மாசத்தை. சூரியனும் குருவும் இணையக்கூடிய மாசம் தாங்க இந்த ஆனி மாசம். இதான் இந்த மாசத்துடைய விசேஷமே நம்பர் 1. பொதுவா பாருங்க, அந்த ஆனி மாசத்துல இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு பார்க்காட்சி இதெல்லாம் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் அந்த ஆனி மாசத்துல பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல வாஸ்து நாள் கிடையாது. ஃபுல்லாவே திருமணத்துக்கு உகந்த மாதம். திருமண விஷயத்தை பாத்தீங்கன்னா ஆனி மாசம் 2ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம், அதுக்கப்புறம் எல்லாமே வளர்புறை முகூர்த்தம் வருது. 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 23ஆம் தேதி முகூர்த்தம், 29ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், 30ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதே மாதிரி 32ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. இதான் முகூர்த்தம். மொத்தத்துக்கு 6 1 7 முகூர்த்தம் இருக்கு இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். பொதுவா பாருங்க, இந்த ஆனி மாசங்கிறது பொதுவா இந்த டாக்குமெண்ட், வழக்கு, எழுத்து கடிதம், இந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகக்கூடிய மாசம் இந்த ஆனி மாசம். அப்படிப்பட்ட ஆனி மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜ்யத்தை கொடுக்க போறா, அதுக்கான பதிவு தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, பயங்கரமான ஒரு திறமையான குணம், ரொம்ப ஆசைப்படக்கூடிய குணம் எதுனா இந்த மீன ராசி தான். லைஃப்ல நிறைய ஆசை வச்சிருப்பாங்க மனசுக்குள்ள. லைஃப்ல இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் வாழணும், இந்த விஷயத்த கொண்டு போகணும், இந்த விஷயத்தை செய்யணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி தான் ரிஷப, அதாவது இந்த மீன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும். பயங்கரமான அறிவாற்றல் கொண்டக்கூடிய ராசிங்க மீனத்துல பிறந்தா. வெளிநாடு, வெளியூர், பல பிசினஸ் பண்றது எல்லாமே இந்த மீனத்துக்கு அத்துப்படி. நல்லா பாருங்க, இவங்களுடைய அறிவு ஞானத்தை வெளியில கொண்டாண்டா இவங்க பெரிய ஆளுங்க. மீனத்துல மட்டும் பிறந்தவங்க. இந்த ராசி எதுலையுமே பாருங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. சரி, நீ கோபப்படுறியா கோபப்பட்டு போ, திட்டுறியா திட்டிட்டு போ, ஆண்டவன் என் பக்கம் இருக்கான் அப்படிங்கிற சிந்தனை ரொம்ப இருக்கும் மீனத்துக்கிட்ட.
ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும், ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் நாகரிக குணம் ஒரே கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசி தான். இந்த அடாவடியே உங்கள்கிட்ட கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, இவங்கள்ட்ட அடாவடியே கிடையாது. ஆனா ஒருத்தர் பிடிக்கலையா ஒதுங்கி இருந்துட்டு அவ்வளவுதான். இதுதான் மீனத்துடைய குணம். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? தயவு செய்து மீனராசி என்பர்களே உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா இதுல இந்த 3 நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் முழு பாதம் பிறந்திருப்பீங்க, ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்த எல்லாத்துக்குமே பாருங்க ஒரே மாதிரி திசை புத்தி நடக்காது. ஏன்னா நீங்க பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த கிரகம் இத்தனை வயசுக்கு அப்புறம் வருது, இது நடக்க போகுது, இது நடக்காது, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த வேலை பாருங்க, இந்த படிப்பு படிங்க, எதை சொல்லுவாங்க. ஜாதகம் வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க. அதுவும் லக்கணத்தை வச்சு கணிச்சு சொல்லுவாங்க, இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த கிரகம் நல்லா இல்லை. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா, அந்த மாத பலன் பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு கிரகத்துடைய திசா புத்தி மாறுதா? ஒண்ணு இல்லை, நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ கண்டிப்பா அந்த யோகமான நேரம் வரும்போது அந்த யோகமான பலனை கண்டிப்பா அது கொடுத்தே தீரும், அதுல மாத்த முடியாது. நம்பர் 1. அடுத்து பாருங்க, எப்போதுமே சரி உங்களுக்கு பாருங்க ஏதாச்சும் ஒரு கிரகம் நல்ல கிரகமா இருக்கும். இதை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். கண்டிப்பா இது ஒரு பொது பலன் தான். இதுல கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுவோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ரிஷபத்துல சஞ்சாரம் செய்றார், 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் குருவும் சேர்ந்து இருக்காங்க மிதுன ராசியில. அடுத்து 5ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார் கடகத்துல. 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 2 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. அதாவது கரெக்டா பாத்தீங்கன்னா ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, 2ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துக்கு வெற்றிக்கு போறார், வெற்றி ஸ்தானத்துக்கு அவர் சொந்த வீட்டுக்கு போறாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் கரெக்டா பாருங்க, மிதுனத்துல இருந்து புதன் 5ஆம் பாவத்துக்கு வர்றாரு, மிதுனத்துக்கு கடகத்துக்கு வர்றாரு. மத்த எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். இனிமேல் பாருங்க டைமிங் பக்காவா இருக்கும் பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். மீனத்தை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல குரு, குருவோட சேர்றது யாருன்னா சூரிய பகவான். அதனாலதான் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் முதல் எடுத்தவனே நான் இங்க கெட்ட பலன் சொல்ல வரல. ஏன்னா நல்ல பலன் இருக்குது. ஒருவேளை ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டிப்பா தடையை கொடுக்கும். ஏன்னா நல்ல பலன் உங்களுக்கு அதிகமாக சான்ஸ் நிறைய இருக்கு. ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி செலவு பண்ணக்கூடிய கிரகம் தான் உங்க உடம்புல முழுக்க முழுக்க வேலை செய்யுது. நல்லா பாத்துக்கங்க, ஒரு செலவுக்குள்ள கிரகம் முழுக்க முழுக்க வேலை செய்யுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி 3ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஒரு சில பேருக்கு பொருளாதார வருமான பிரச்சனை ரொம்ப தடை பண்ணுச்சு. இன்கம் சரியா இல்லை, வருமானம் சரியா இல்லை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய சொத்தோ இல்ல அப்பாவுடைய சொத்துல வழக்கோ இல்ல ஒரு தடையோ, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இந்த இதை வித்தா எனக்கு இவ்வளவு காசு கிடைக்கும்னு சொல்லி ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டது யாருன்னா இந்த மீன ராசிக்காரங்க ஜனவரி மாசத்துல இருந்து.
குழந்தைகளுக்கு செலவு, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோகம் கிடைக்காம இன்னும் ஒரு 6 மாசம் வீட்டிலே இருக்காங்க. நிறைய தடைகளை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மீனத்தை பொறுத்தவரைங்க இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி படிப்பு கல்வியும் சரி, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றாங்க, அரசாங்க வேலையும் சரி, எல்லாமே எக்ஸாம் எழுதாங்க, ரிசல்ட் வருங்கிறாங்க. ஆனா நல்லது அமையல, எல்லாமே தடையை கொடுத்துருச்சு. தொழிலும் சரியா அமையல, லாபமும் சரியா அமையல. இது மாதிரி ரொம்ப ஒரு மந்தமான தன்மைக்கு போனது யாருன்னா மீனராசிக்காரங்க தான். இனிமே பாருங்க எல்லாமே டோட்டலா மாறும், எல்லாமே மாறும். லைஃப்ல என்னென்ன மாத்தணுமோ எல்லாமே மாத்தக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. நிறைய ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு. வெளிநாடு யோகம் நிறைய பேர் போகக்கூடிய அமைப்பு வரலாம். முதல் பலனை எடுத்தோம்னா நம்ம என்ன சொல்றோம்னா வெளிநாடு யோகமும் கடன் பிரச்சனையும் ஃபர்ஸ்ட் அடையுங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. எவ்வளவு ஒரு கடன் இருக்கட்டுமே, அந்த கடன் அடையும், உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ரெண்டாவது, இப்ப நான் இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்கினா கண்டிப்பா வாங்குங்க. ஆனா அரசாங்க வேலை எழுதுறவங்க தயவு செய்து எழுதுங்க. மீனராசி அன்பர்களே, யார் லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. நல்ல ரிசல்ட், சூப்பரான ரிசல்ட் இருக்கு. அரசியலும் அரசாங்கமும் நல்ல டைம் இருக்குங்க, விட்டுறாதீங்க. மீனராசியை பொறுத்தவரை இப்ப நான் இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன்னா கண்டிப்பா வாங்குங்க. இப்ப போடுங்க, ஆவணி மாசத்துல இருக்கிறீங்க, வீடை கண்டிப்பா கட்ட ஆரம்பிங்க. அதுக்கான வேலையை பாருங்க. அதே மாதிரி பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சியும் நல்ல ஒரு வெற்றி வரும். ஸோ பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும் பார்த்துங்க. வழக்கு சார்ந்த பிரச்சனை சரியாகும். எதிரி தொந்தரவு இருக்காது. இப்ப கடன் பகை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலை இல்லாத அளவுக்குலாம் வேலை ஆல்ரெடி கிடைச்சிருக்கும். இல்ல வேலை தூரத்துல போகக்கூடிய அமைப்பு வரும். இப்ப வெளிநாட்டுல இருந்து வேலை பார்க்குறீங்கன்னா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாம். இங்க வேலை பார்க்கணும் வேலை மாறலாம். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா சூப்பர் வேலையா வரும் பாருங்க. குடும்பத்துல ஒண்ணு கடன் அடை பண்ணணும், இல்ல வேலை உங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரணும். அது நல்லதா வரும் பாத்துக்கங்க. நல்ல ஒரு யோகம் இருக்கு பாத்துக்கங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். இல்ல எந்த ஒரு தடையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தம், நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க, இனிமே இருக்காது. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் சக்சஸ்ங்க ஃபர்ஸ்ட் தான் சொல்லணும். ஏன்னா 8ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 5ல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குற கண்டிப்பா காதல் திருமணத்தை உங்களுக்கு நிறைய பண்ணி போவார் பாத்துக்கோங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து வரலாம். அதே மாதிரி காதல் திருமணம் சக்சஸ் ஆகலாம். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லை. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். பயப்படவே வேண்டாம். நல்ல நேரம் வேலை செய்யுது. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கு. வெளிநாட்டுல வெளியூர்ல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கும். இப்ப நகையோ பணமோ சேமிக்கக்கூடிய அமைப்பு வருது. அதே மாதிரி தொழில்ல நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. தொழில்ல இப்ப பார்த்துட்டு சூப்பரா இருங்க. தொழிலுக்காண்டி எந்த ஒரு பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் பாருங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. 11ஆம் இடத்தை புதன் பார்த்துக்கிட்டே இருக்காரு லாபத்தை.
யாருக்கெல்லாம் இப்ப சனி பகவான் நல்லா இருக்கா அவங்களால லாட்ரி யோகம் இப்ப அடிச்சிடும். இப்ப கண்டிப்பா அடிச்சிடும். லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. லாபம் சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு அனுகூலம் வருது, இதை விட்டுற வேண்டாம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே கட்டுறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். சுபகாரியமா பண்ணிக்கோங்க. இப்ப எல்லாமே சுப செலவா இந்த மாசம் ஃபுல்லா நீங்க பண்ணிக்கிறது ஆனி மாசம் நல்லது. செலவு நிறைய பண்றதுல சேமிப்பை விட செலவு பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க. எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதிக்கு சூப்பரா இருக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, தொழில மாற்றம் பண்றது, ஏதாச்சும் ஒரு சுப செலவு உங்களுக்கு கண்டிப்பா அந்த புரட்டாதி பண்றது கண்டிப்பா இருக்கு. பாத்துக்கங்க. எப்படிப்பட்ட வழக்காலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை, வட்டியில வட்டி தொழில் பண்றவங்க, இது எந்த தொழிலுமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த உத்திரட்டாதி பிறந்தவங்க எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. இப்போ பணத்தை கொடுத்து அந்த பணம் கிடைக்கும். இப்போ பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். எந்த வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், இது எல்லாமே இருக்கும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, பொதுமக்களோட ஒரு நல்ல பேர் எல்லாமே தேடி வரும் பாத்து. அடுத்த ரேவனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்ல டேலண்டான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை செஞ்சு பயங்கரமா புத்திசாலி யோசிப்பீங்க. ஆனா ஏதோ குழந்தை பாக்கியம் ஃபர்ஸ்ட் கிடைக்க போகுது. பூர்வீகத்துல பிரச்சனை சால்வ் ஆக போகுது. வேலை வரப்போகுது, உத்தியோகம் வரப்போகுது, வெளிநாடு யோகம் வரப்போகுது, வெளியூர் யோகம் வரப்போகுது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும், தொழில் ஒரு மாற்றம் வரப்போகுது. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இந்த துறையெல்லாம் சூப்பரா இயங்க போகுது. வட்டி தொழில் பண்றவங்க, அக்கௌண்ட்ஸ் துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது. அதாவது இந்த கேட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் உங்க வாழ்க்கையில வருது பாருங்க. விட்டுறாதீங்க, எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. மீனராசிக்காரங்க ஏழரை சனி வந்தாலும் பயப்படாதீங்க. ஜென்ம சனி வந்தாலும் உங்களுக்கு பாதிக்காது. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா எல்லாமே யோகம். ஃபர்ஸ்ட் சனி பகவான் நல்லா இருக்கான்னு உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்துக்கங்க. செக் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா இறங்குங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து சேரும். வரக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.